நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். போன பதிவில் அடியார் அல்லாதவருடைய இலக்கணங்களையும் அவர்கள் பெறும் பயன்களையும் பற்றி ரொம்ப தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் அடியார்களுக்குரிய இலக்கணங்களை பற்றி பார்க்க போகிறோம். அடியாருக்குரிய இலக்கணங்கள்னு சொல்லும்போது அதை புற இலக்கணம், அக இலக்கணம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த இலக்கணங்கள்லாம் நமக்கு ஞான வரோதய பண்டாரம் என்பவர் அருளி செய்த உபதேச காண்டம் என்னும் நூலில் காண கிடைக்கிறது. அந்த உபதேச காண்டம் என்னும் நூல் கந்த புராணத்தின் தொடர் நூல் அப்படின்னு சொல்லி 1950ஆம் ஆண்டு தணிகைமணி செங்கல்வராயம் பிள்ளை அவர்தான் முருகவேள் பன்னிரு திருமுறையை பதிப்பிச்சவர். அந்த தணிகைமணி செங்கல்வராயம் பிள்ளை பதிப்பிச்ச இந்த உபதேச காண்டம் என்னும் நூலில் இந்த குறிப்புக்கள்லாம் நமக்கு கிடைக்குது. முதல்ல அடியார்களுக்குரிய அடையாளம், அதாவது புற அடையாளங்கள். 1. திருநீரும் கண்டிகையும் அணிதல். 2. சிவனடியாரை பெரியோர்களை வணங்குதல். 3. சிவபூசை செய்தல். 4. சிவனை புகழ்ந்து திருமுறைகளை பாடுதல். 5. சிவநாமங்களை அடிக்கடி உச்சரித்தல். 6. சிவபுராணங்களை கேட்டல். 7. சிவபுண்ணியங்களை செய்தல். 8. சிவாலய வழிபாடு செய்தல். 9. சிவனடியார் இடத்து அல்லாது வேறிடத்து உண்ணாமை. 10. சிவனடியார்க்கு வேண்டுவன கொடுத்தல். இந்த 10ம் புற இலக்கணங்கள். அடுத்து அக இலக்கணங்கள். 1. சிவபெருமானது புகழை கேட்கும்போது மிடறு, அதாவது கழுத்து விம்முதல். 2. நா தழுத்தழுத்தல். 3. இதழ் துடித்தல். 4. உடல் குலுங்குதல். 5. மயிர் சிலிர்த்தல். 6. வியர்த்தல். 7. சொல் எழாமை, அதாவது பேச்சு தடைப்படுதல். 8. கண்ணீர் அரும்புதல். 9. வாய் விட்டு அழுதல். 10. மெய் மறத்தல். இது போக நந்தியம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டி 16 பேர்களை கேட்கிறார். அது என்ன? 1. மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறா மனமும். 2. தருகன் ஐம்புலன்களுக்கு ஏவல் செய்துரா சதுரும். 3. பிறவி தீதொனா பேதையர் தம்மொடு பிணக்கும். 4. உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும். 5. யாது நல்லன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும். 6. மாதவத்தோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும். 7. ஓதுநல் உபதேசமெய் உறுதியும். 8. அன்பர் தீது செய்யினும் சிவச்செயலெனக் குழும் தெளிவும். 9. மனமும் வாக்கும் நின் அன்பர்பால் ஒருப்படு செயலும்.
10. கனவிலும் உனது அன்பர்க்கு அடிமையாங் கருத்தும். 11. நினைவிலும் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும். 12. புனித நின்புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும். 13. தீமையாம் புறச்சமயங்கள் ஒழித்திடும் திறனும். 14. வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும். 15. ஏமுறும் பரதார நச்சிடாத நன்னோன்பும். 16. தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துணிவும். இந்த 16 பேர்களை நந்தியம்பெருமான் சிவபெருமானிடம் நமக்காக வேண்டி பெற்றார் அப்படின்னு திருவையாற்று புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த 16 பேர்களையும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும், அதாவது துறக்கமீதுரையினும் நரகில் தோய்கினும் இறக்கினும் பிறக்கினும் இன்பம் தூக்கினும் பிறை கொழுந்தடி சடை பெரும இவ்வரம் மறுத்திடாது எமக்கு நீ வழங்கல் வேண்டுமால் அப்படின்னு நந்தியம்பெருமான் சிவபெருமானிடம் நமக்காக வேண்டி பெற்றதாக திருவையாற்று புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. ஆக நாமும் இந்த அடியார்களுக்குரிய அகப்புற இலக்கணங்களை கடைபிடிப்பதோடு இந்த 16 பேர்களையும் இறைவனிடம் வேண்டி பெற திருவருளும் குருவருளும் நமக்கு துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.